நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். விளக்கம்: இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டு செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்பிற்கும் தடங்கலாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து தயாரித்து விற்ற ராஜாவின் வீட்டில் சிபிசிஐடி போலீசார் சோதனை. தங்க வைர நகைகள், பணம் பறிமுதல். தவெக பொதுக்கூட்டத்திற்கு போலீசார் பல்வேறு நிபந்தனைகள் விதிப்பு. 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரித்து புதுச்சேரி மற்றும் வெளி மாநிலங்களில் விற்பனை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளி வீட்டை உடைத்து ரூபாய் 2 கோடி மதிப்புள்ள தங்க வைர நகைகள், ரூபாய் 25 லட்சம் ரொக்கம் மற்றும் முக்கிய ஆவணங்களை சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். பிரபல நிறுவனங்களின் உயிர்காக்கும் மருந்து மாத்திரைகளை போலியாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் புதுச்சேரியில் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் உற்பத்தி செய்யப்பட்ட மாத்திரைகள் இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. இந்நிலையில் போலி மருந்து குறித்து பிரபல சன்பார்மா நிறுவனம் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சிபிசிஐடி போலீசார் விசாரித்தனர். அதில் மதுரையை சேர்ந்த ராஜா என்பவர் பிரபல நிறுவனங்களின் பெயரில் போலி மருந்துகள் தயாரித்து நாடு முழுவதும் விற்பனை செய்து வருவது தெரியவந்தது.
அதன்படி சீர்காழியை சேர்ந்த ராணா, காரைக்குடியை சேர்ந்த மெய்யப்பன் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் ராஜா போலி மருந்துகள் தயாரித்த கிடங்குகள் மற்றும் கம்பெனியை உடைத்து சோதனை நடத்தி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மருந்துகள், மூலப்பொருள்கள் மற்றும் இயந்திரங்களை பறிமுதல் செய்து சீல் வைத்தனர். தொடர்ந்து நீதிமன்றம் அனுமதி பெற்று புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் இயங்கி வந்த போலி மருந்துகளின் தலைமையகமான ஃபார்ம் ஹவுஸ் மற்றும் ஸ்ரீ சன்பார்மா அலுவலகம் மற்றும் கிடங்குகளில் 3 நாள் சோதனை நடத்தி 36 நிறுவனங்களின் 1000 வகை மருந்துகளை ஒரு ஒரிஜினலுக்கு 4 போலி என்ற விகிதத்தில் போலி மருந்து தயாரித்து விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்து சீல் வைத்தனர். இதனிடையே நேற்று சிபிசிஐடி எஸ்பி பழனிவேல் தலைமையிலான போலீசார் மருந்து தர கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆன்றோ சீனிவாசன் ஆகியோர் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியான ராஜாவின் வீட்டின் பூட்டை உடைத்து சோதனை நடத்தினர். அங்கு 3 அறைகளில் உள்ள பீரோக்களை உடைத்து போலி மருந்து தயாரிக்க மூலப்பொருள்கள் வாங்கியது, போலி மருந்துகள் விற்றதற்கான ஆவணங்கள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள், வைர நகைகள், 25 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து போலீசார் அந்த வீட்டிற்கு சீல் வைத்து அங்கு நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட நகை, பணம் மற்றும் ஆவணங்களை கோர்ட்டில் ஒப்படைக்க உள்ளனர். இதனையடுத்து தலைமறைவான ராஜாவை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் அவருக்கு சொந்தமாக புதுச்சேரியில் வேறு எங்காவது வீடுகள் உள்ளனவா என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் இருந்து போலி மாத்திரைகள் தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி சம்பாதித்து குவித்தது குறித்து சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். இதில் தோண்ட தோண்ட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. தற்போது இந்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான ராஜா என்பவரின் வீட்டிலிருந்து கோடிக்கணக்கிலான தங்கம், வைர நகைகள், கட்டுக்கடங்கா ரொக்கம், முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு இருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற 9ஆம் தேதி தவெக தலைவர் vijay பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கு தயாராகி வரும் உப்பளம் துறைமுகம் தடுப்பு பணிகள், அத்தியாவசிய தேவைகளுக்கான பணிகள் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் vijay பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. பொதுக்கூட்டம் நடைபெறும் உப்பளம் மைதானத்தில் பொதுமக்கள் பங்கேற்கும் இடங்களில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் vijay உரையாற்றக்கூடிய பகுதிகளில் ஒலிபெருக்கிகள் மற்றும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகளும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் ஆங்காங்கே தடுப்புகள் வைக்கப்பட்டு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. காவல்துறை நாளை முதல் தங்களுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பகுதிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதித்து உள்ள நிலையில் vijay நாளை மறுநாள் கலந்து கொள்ள உள்ள மக்கள் சந்திப்பிற்கு தற்போது இருந்தே தயாராகி வருகிறது உப்பளம் மைதானம்.
மூன் தொலைக்காட்சியும் சண்முகவேலா சமூக சேவை அறக்கட்டளையும் இணைந்து பட்டிமன்றம் மற்றும் பாவரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி பெரியார் படிப்பகத்தில் மூன் தொலைக்காட்சியும் சண்முகவேலா சமூக சேவை அறக்கட்டளையும் இணைந்து பட்டிமன்றம் மற்றும் பாவரங்கம் நடத்தியது. பாரதி மகள் என்கின்ற புவனேஸ்வரி தலைமையில் அலைபேசி இளைஞர்களை சீரழிக்கிறதா சீர்படுத்துகிறதா என்ற தலைப்பில் நடந்த பட்டிமன்றத்தில் சீர்படுத்துகிறது என்ற தலைப்பில் விஜயா, ஜீவா, ஜாக்லின், குமாரவேலு ஆகியோரும், சீரழிக்கிறது என்ற தலைப்பில் பச்சையம்மாள், வெற்றிவேலன், பிரமிளா மேரி ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் சீராக்கிறது என்ற புவனேஸ்வரி தீர்ப்பு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து படைப்பாளி பைரவி தலைமையில் பாரதியும் தமிழும் என்ற தலைப்பில் பாவரங்கம் நடந்தது. இதில் 30க்கும் மேற்பட்ட பாவலர்கள் கலந்து கவிதை வாசித்தனர். முடிவில் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரன் முனைவர் கோ பாரதி தலைமையில் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவில் படைப்பாளி பைரவி கவியரங்க தலைமை ஏற்கும் 1773வது சாதன கவியரங்க பங்களிப்பிற்கு பாவேந்தர் பாரதிதாசன் பெயரன் முனைவர் கோ பாரதி வாழ்த்தி பாராட்டு தெரிவித்தார். இதில் கலைமாமணி ஆறு செல்வன், முன்மீடியா நிர்வாக இயக்குனர் கலைச்சுடர் பாரதி, அறக்கட்டளை நிர்வாகி புவனேஸ்வரி, ஓவியக்கவி பரமேஸ்வரன், கலைமாமணி பி மாணிக்கம், அறக்கட்டளை நிர்வாகிகள் சத்யா என்கிற பூபாலன், பத்மநாபன், முருகவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வழங்கப்படுகிறது.
அப்படியே எடு, அப்படியே எடு. அடுத்தது okay sir, okay.
வந்து சிங்க கவிஞர் இருச
Okay sir.
அவர்கள் சான்றிதழ் பெறுகிறார்.
Okay, okay sir.
சான்றிதழ் பெறுகிறார்.
Okay, okay.
பாவலர் குமர்.
ஓகேம்மா. Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
சார் இங்கே நேராக பாருங்க. அப்படியே ஓட்டு, அப்படியே போயிடுங்க. ஆ சரி.
படைத்து எண்ணிலடங்கா பெருமையை பெற்ற புதுக்கவிதை நாயகனே, முத்தமிழ் அன்னைக்கு முத்தாக.
முதல் நிகழ்ச்சியே ஒரு வானத்திலே வெண்ணிலா இருந்து பார்த்தது போல கை கொடுக்கும் ஒளி அறக்கட்டளை.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
காமராஜர் தொகுதி திமுக சார்பில் ஆடவர் மற்றும் மகளிருக்கான இறகுபந்து போட்டியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். Tamilnadu துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி திமுக சார்பில் மாநில அளவிலான இறகுபந்து போட்டி ECR சாலையில் உள்ள லோட்டஸ் பேட்மிண்டன் கிளப்பில் தொடங்கியது. ஆடவர் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளாக 2 நாட்கள் நடைபெறும் இறகுபந்து போட்டியினை புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆடவர் மற்றும் மகளிர் இறகுபந்து போட்டியாளர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ஆடவர் மற்றும் மகளிருக்கு என தனித்தனியாக பரிசுத் தொகை மற்றும் கேடயம் வழங்கப்படுகிறது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை காமராஜர் நகர் தொகுதி திமுக செயலாளர் சிவகுமார், மாநில சிறுபான்மையினர் நல உரிமை அணி துணை அமைப்பாளர் சுனில்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் 14வது வருட 11 நரசிம்ம பெருமாளுக்கு ஏகாதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்துள்ள 11 நரசிம்ம பெருமாள் ஏகாதின லட்சார்ச்சனை 14வது வருடமாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் ஜுவாலா நரசிம்மர், அகோபில நரசிம்மர், மலோலா நரசிம்மர், வராக நரசிம்மர் உள்ளிட்ட 11 நரசிம்மருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ நரசிம்ம அர்ச்சனை மற்றும் ஏகாதின லட்சார்ச்சனை நடைபெற்றது.
பக்தர்கள் தங்களது தம்பதிகள் ஒற்றுமை, கடன் நிவாரணம், தொழில் முன்னேற்றம், திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம், சொந்த வீடு உள்ளிட்ட பல்வேறு பலன்களை பெற சிறப்பு ஏகாதன லட்சார்ச்சனையில் பங்கேற்றனர். தொடர்ந்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். போலி மருந்து தொழிற்சாலை குறித்து சிபிஐ விசாரணை கோரி RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் வெங்கட்ராமன் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு ஒன்று அளித்தார். அதில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மக்களின் உயிரோடு விளையாடும் போலி மருந்து தொழிற்சாலைகள் பல ஆண்டுகளாக புதுவையில் செயல்பட்டு வருவதை கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதுவை அரசு துணை போவதாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இதேபோல் புதுச்சேரி அரசு மருத்துவமனைகளில் தரமற்ற மருந்துகள் கொள்முதல் செய்ததில் பல அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி மக்கள் மத்தியில் ஒருவிதமான பீதியும் பயமும் ஏற்பட்டுள்ளது. மக்கள் உயிருக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றே எண்ண தோன்றுகிறது. போலி மருந்து தொழிற்சாலை சம்பந்தமாக புதுவை அரசு விசாரணை என்ற பெயரில் எடுக்கும் நடவடிக்கை போதுமானதாக திருப்திகரமாகவும் இல்லை. ஆகவே மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்த தாங்கள் தலையிட்டு சிபிஐ விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி சண்முக வேலாயுத சுவாமிகளின் 117வது குருபூஜை விழாவை முன்னிட்டு நந்திகேஸ்வரர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வெள்ளாழ வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு நந்திகேஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலில் சண்முக வேலாயுத சுவாமிகளின் 117வது குருபூஜை விழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான குருபூஜை வேள்வி, கலச வழிபாடு, புனித நீர் வழிபாடு, பேரொளி வழிபாடு, மகேஸ்வர பூஜை, அன்னம் பாலிப்பு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு நந்திகேஸ்வரர் பெருமாள் அலங்காரத்தில் திவான் கந்தப்பா குடும்பத்தினரால் நன்கொடையாக மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட இந்திரஞான தங்கரதத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவாக நந்திகேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி ஜிப்மரில் டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பாக புகழஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புதுச்சேரி ஜிப்மரில் டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் இயக்குநர் டாக்டர் வீர் சிங் நிகி, டாக்டர் வினோத்குமார் சாகா, துணை இயக்குநர் ரங்கபாஷ்யம், SC/ST grievance அலுவலர் லெனின் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹவா சிங் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் கலந்து கொண்டு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி மற்றும் வீரவணக்கம் செலுத்தினார்கள். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தன் சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கிய அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். அதிமுக பொருளாளராக இருப்பவர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கும் பல்வேறு நிதியுதவியும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தனது சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு மாலை மரியாதை செய்து கௌரவித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ராஜா சந்துரு அறக்கட்டளை புதிய அலுவலகம் இன்று திறக்கப்பட்டது. மக்கள் நலத்திற்கான புதிய சேவைகள் தொடக்கம். முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ராஜா சந்துரு அறக்கட்டளையின் புதிய அலுவலகம் இன்று திரு PML Kalyanasundaram MLA அவர்களால் சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. அலுவலக திறப்பு விழாவில் அறக்கட்டளை பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர். இந்த புதிய மையத்தில் மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றன. அவை ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை, பெண்களின் நலனுக்காக சிறப்பு நாத்துவ மருத்துவர் இருப்பார். குறிப்பிட்ட நாட்களில் பெண்களுக்கு தேவையான சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்படும். வாரந்தோறும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொதுமக்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கும் நலத்திட்டம். இன்றைய விழாவில் கலந்து கொண்ட 2000க்கும் மேற்பட்ட மக்கள் இனிய மதிய உணவை உண்டு பயன்பெற்றனர். மக்கள் நலனை முக்கிய இலக்காக கொண்டு செயல்படும் ராஜா சந்துரு அறக்கட்டளை இந்த புதிய அலுவலகம் மூலம் மேலும் பல சமூக நல சேவைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க உள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து தயாரித்து விற்ற ராஜாவின் வீட்டில் சிபிசிஐடி போலீசார் சோதனை. தங்க வைர நகைகள் பணம் பறிமுதல்.
தவெக பொதுக்கூட்டத்திற்கு போலீசார் பல்வேறு நிபந்தனைகள் விதிப்பு. 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.